பாஜகவில் இணைந்தார் ops. தமிழக பாஜகவின் துணைத் தலைவர் பதவி அறிவிப்பு. அதாவது தமிழகத்தின் முன்னாள் முதல்வர் o panneerselvam, இவர் அதிமுக ஆட்சி காலத்தில் ஜெயலலிதாவின் நம்பிக்கை தூணாக ஒருவராக திகழ்ந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்ற o panneerselvam அதன் பின் பதவியை ராஜினாமா செய்தார். பின்னர் அதிமுக ஆட்சி காலத்தில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்த நிலையில் o panneerselvam துணை முதல்வராக செயல்பட்டார். அதன் பிறகு அதிமுக கட்சியில் உட்பூசல்கள் ஏற்பட்டதால் எடப்பாடி பழனிசாமி மற்றும் o panneerselvam ஆகியோர் தனித்தனியாக பிரிந்தனர். இதனைத் தொடர்ந்து அதிமுக மீண்டும் ஒன்று சேர வேண்டும் என்று ops தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் எடப்பாடி பழனிசாமியோ அது நடக்க சாத்தியமில்லை என்று கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது ops திடீரென டெல்லிக்கு சென்றுள்ளார். அவர் உள்துறை அமைச்சர் amitsha மற்றும் ஜே பி நட்டா ஆகியோரை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அவர் பாஜகவில் இணைய அதிக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு முன்பாக ops தான் எக்காரணத்தை கொண்டும் பாஜகவில் இணைய மாட்டேன் எனவும் தனியாக கட்சி தொடங்கும் எண்ணமில்லை எனவும் அதிமுக ஒன்று சேர வேண்டும் என்று விரும்புவதாகவும் கூறினார். மேலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுக ஒன்று சேர வாய்ப்பே இல்லை என்றும் கூறுவதால் அவர் பாஜகவில் இணைய அதிக வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் o panneerselvam பாஜகவில் சேர்ந்தவுடன் தமிழக பாஜக தலைவரின் துணைத் தலைவராகவும் நியமிக்கப்பட உள்ளார் என்ற தகவலும் சொல்லப்படுகிறது. இந்த தகவல் அதிமுகவினரையும் எடப்பாடியையும் கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.